இருங்கப்பா.
கண்ணாடி உடையாதோ? ஆறரை மணி ஜெபம் முடிஞ்சிருக்கு.
வந்து பார்க்க நேரம் கதை உடைச்சிருந்தோ. நல்ல வேளை கையில வச்சு வெடிச்சால கொஞ்சம் கவனம் ஈஸி எல்லாருக்கும். எட்டு மணிக்கு முன்னாடி வெடிச்சு முடிச்சிருங்க, இல்லைன்னா போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுவான்.
அப்படியா? இதை மேல வச்சுட்டு ஒரு பெரிய கம்பு வச்சு டாப்புன்னு அடிக்குமா?
எப்படி வெடிச்சாலும் போலீஸ்கார் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
எப்படி வச்சாலும் ஒன்னாதான். தாத்தா வேண்டாம்.
நேற்று பட்டாசு வைக்க நேரம் பாட்டி எப்போ அங்கே தள்ளி போய் வைங்க போ பட்டாசை.
இது ஆயிரத்து கொண்டு இல்லை, கிலோ கணக்கில் தீர்த்துருக்காவ.
ஆமாம்,
டேய்,
அங்கே அதெல்லாம் செலவு பண்ணல யோசிக்க மாட்டேன்.
அது
உடம்புல தீபதிகளை தள்ளிக்க.
ஏம்மா நியூ இயருக்கு வச்சிருக்கா?
ஆமா, ரெண்டு தான் இருக்கு.
எனக்கு தெரியாது, நான் இனி அடுத்தெல்லாம் வாங்க மாட்டேன்.
இது தீர்ந்துட்டா
ஆமாம், எல்லாம் தீத்தாச்சு.
அங்கே எத்தனை இருக்கு?
ரெண்டு.
பாப்பா எடுத்துட்டா ஒன்று யாரும் சமாளிச்சாலும் ஒன்றும் சமாளிக்க முடியாதா?
ஆமாம், லைக் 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 லைக். பட்டாசு ஒரே டே கொளுத்தாதீங்க. நெக்ஸ்ட் நியூ இயருக்கு வாங்கப்பட மாட்டாது.
தாத்தா ரெண்டு தான் இருக்கு, ஒண்ணு ரெண்டு.
வந்துட்டு வந்து
ஆமாம், தா தாத்தா பட்டாசு விட போறாவ. எப்பா கா எதுக்கு தள்ளிடுங்க.
தாத்தா பைக்கு.
நேற்று வண்டி கண்ணாடி போச்சு. அவ்வளோ தைரியமான ஆளுன்னா கிட்ட நில்லுங்க. அம்மா காது காது ஏற்கனவே காது கேட்க மாட்டேங்கு. அடுத்து வைங்க.
தாங்க.
Happy Christmas. யாரெல்லாம் கிறிஸ்மஸ் கொண்டாடிட்டு இருக்கீங்க?
சுட்டு முடிஞ்சாச்சு.
குருந்தப்பனா? Hi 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 hi.
தாத்தா,
R Kuruntappan.
இருக்கட்டும், അങ്ങനെ കൊണ്ട് വയ്യ. அதான் எல்லாம் திறந்து போடு.
Hi hi hi, happy Christmas. Like பண்ணுங்க friends. Raja Mohammed, hi Raja Mohammed. Hi hi hi. Happy Christmas and happy new year. Like பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கு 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 சிக்கு. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
தாத்தா, இதுல வைக்க வேண்டியதான்.
Yeah fine fine fine. தொண்டை பிடிச்சிக்கிச்சு, அதனால தான் குரல் பார்த்தா காட்டுக்கழுதை குரல் போல இருக்கிறது.
அது பத்தாது பத்தாது அது.
பத்தம்
அங்க பாருங்க
இல்ல.
யோசனை
எவ்வளவு பெரிய அறிவு. இங்க வா, அங்க அறிவை கொண்டு காட்டுட்டு மக்கள்கிட்ட.
இது வந்துடு.
இங்க வா. பெரிய குச்சி கொண்டு வந்திருக்கு பட்டாசு விடுது.
வந்துட்டேன். அம்மா தள்ளி போங்க,
கோலாகல கொண்டாட்டம். இங்க பாருங்க, எல்லா வீட்லயும் சீரியல் அப்படியே ரோட்டோரமா நடந்தா அழகா தான் இருக்கு. எல்லா வீட்லயும் சீரியல் லைட்
நீ அங்க கொண்டு போற.
தள்ளி போங்க அம்மா.
செட்டிங்ஸ். பட்டாசு விட்டுறதுக்கு இதே போல யாரா குச்சி கம்புல கொளுத்திருக்கீங்களா? போச்சு அணைஞ்சு.
எனக்கே பயமா இருக்கு.
அம்மா தாயே, எனக்கே பயமா இருக்கு. நீ அவ்வளவு தைரியமான ஆளா இருந்தா வா.
இல்ல, ஆயில் ஊத்துனேன்.
நல்ல மூளை இல்ல. அப்ப எண்ணெய் என்னத்தையும் ஊத்திட்டு வந்திருக்கா கம்புல.
எண்ணெயில இருந்து ஆயில் தான்.
டேடி
மண்ணெண்ண முக்கிட்டு வர. ஏ ஜோசியா, மேல தீ பட்டுரும்.
மேல பத்தி அடிச்சு வந்தாரு.
இங்க வந்துரு ஓடியா. ஹலோ மபு மபுவா? Hi hi hi. No power cut. Christmas கொண்டாட சீரியல் போட்டிருக்கனால லைட்டு ஆஃப் பண்ணி வச்சிருக்குது. இங்க பாருங்க, எல்லா வீட்லையும் மேக்ஸிமம் லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் மேலே போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்க, பக்கத்து வீட்லேயும் பாருங்க, வெளியே லைட். ஆமாம், வெளியே லைட்டை ஆஃப் பண்ணிட்டு இந்த சீரியல் போட்டிருப்பாங்க.
ஆளை கொளுத்து வண்டியெல்லாம் இருக்கு, அடிச்சு விடு வந்தாரு.
பார்த்தீங்களா? லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
No power cut. இந்த ஊரில் உள்ளவங்க வெளியில் இருக்காங்க. அது அது என்னது சோலார் லைட்டுங்கிறனால அவங்க வீட்டில் சீரியல்லாம் போட்டிருக்காங்க, ஆனால் ஆன் பண்ணலை. அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க. சோலார் லைட் எரியறதுனால அங்கே வெளிச்சம் வர. எங்கள் ரோடு வழி அப்படியே நடந்தோன்னே எல்லா வீட்லேயும் சீரியல் போட்டிருக்கோம். அங்கே இருக்க பக்க பக்கத்து வீட்டில் பசங்க பட்டாசு கொளுத்துறாங்க, தர சக்கரை விடுறாங்க. லைக் பண்ணி இருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே பசங்க இருக்கிறனால ஃப்ரீயாக விடுறாங்க. இங்கே பொண்ணு அம்மா நிற்கிறாங்க, பொண்ணு அம்மா. அதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க பட்டாசு விட. வா பாட்டி, இதை எடுத்துட்டு வா, கம்மி மொத்தம் எடுத்துட்டு வா. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் brother, happy Christmas, advance happy new year brother. இருபத்தி ஆறு நன்மைக்கு ஏதுவான வருஷமா அமைய வாழ்த்துக்கள் Mubu brother. Happy Christmas, happy new year. பாருங்க, ரோட்டில் விடுறாங்க பசங்க. அங்கேருந்து வண்டி வருது.
ஆனந்த் காசுல
யாரெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் விஷ் பண்ணீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை யாருக்கெல்லாம் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க நியாயமாக கமெண்டில் பண்ணுங்க.
சரியா?
ஏரியல ஏரியல எஸ் கன்னியாகுமரி, கன்னியாகுமரியே தான். பேச்சை பார்த்து கண்டுபிடிச்சிட்டிங்களா?
இருக்கு என் மேல. தாத்தா நீங்க பண்றாங்க எனக்கே
லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அவ இப்போங்க ஓடையில உளம் பட்டாசு கொண்டா.
ஒரு தா தாள் எடுத்து பேப்பர் எடுத்துடியா?
பேப்பர் இந்த கம்பில் சுத்து பேப்பர்.
பேப்பர் என்னம்மா? பேப்பர் எடுத்துடியா?
பே பழைய காலத்து விளக்கு, திரி விளக்கு நிறைய வீடுகள்ல இப்ப இருக்காது. இன்வெர்டர், எமர்ஜென்சி லைட் இருக்கிற காலம். எங்க பேச்சு தெரிஞ்சிடுச்சா? ஏற்கனவே குரல் போயிடுச்சு கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்துல.
பேப்பர் எடுத்து எத்தனை மணிக்கு அடி?
ஒன் வீக் ஆயிடுச்சு குரல் போய். நீங்க எந்த இடம் பிரதர்? பேப்பர் அதுல சுத்து.
எப்படிங்க எப்படிங்க? அடியில அடியில சுத்தினா நிக்காதுல்ல.
மபு பிரதர், நீங்க எந்த இடம்?
தள்ளிப்பா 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 தள்ளிப்பா.
அண்ணா அங்க வச்சிருக்கு.
அது உருண்டம் போக நான்
உங்களுக்கு தெரியல. அதுல படல படல.
பட்டாச்சு.
பட்டாச்சி. அம்மா காது போச்சு. Okay bro, okay okay.
அங்க பசங்களாம் பயந்துட்டாங்க.
சென்னையில் கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்கள்லாம் எப்படி இருக்குது?
இதுவும் அடிச்சுட்டு
ரெண்டு பேர் லைன்ல இருக்கீங்க.
புது ஐடியா, புது ஐடியா, புது ஐடியா.
அப்பா
அவர் எப்ப போடல
ஏ ரோட்ல ஒரு பையன் வேற நடந்து வரான். இயேசுவே, அங்க அந்த பசங்க புது ஐடியா ஊத்துக்கிச்சு போல. போங்கப்பா, ஃபுல்லாவே எரிஞ்சிடுச்சு.
கம்ப கொண்டா நீ ரெடி கம்ப கொண்டா கையில இருந்த கம்பங்க
அவட்ட இருக்கு, பிள்ளைகிட்ட இருக்கு.
கொண்டா கொண்டா.
ஃபர்ஸ்ட் அதை எடுமோனே, அதுல தீ படவே இல்லை. அப்பா ஆனா நுனியில தீ பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ம்
அது அது மூஞ்சி கட்ட மாட்டாது.
கையில வெடிக்க போகுது. அப்ப இனி உடனே பட்டுரும். கம்பு அந்த சோதனை. எடு, அது தீ பிடிக்காது மோனே, கட்டி கம்புல. இங்க பாரு தாத்தா பாரு, வீர வீரபுத்திரை. இயேசுவே, வண்டி வருது. நில்லு மனே.
நீ இதை குளிக்காத.
ரோஷியா, தாத்தா செல்ல ஆஃப் பண்ணி வை.
அம்மா இது மட்டும் இது மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க.
செல்ல ஆஃப் பண்ணு தாத்தா செல்ல நீனே வச்சிரம்மா.
தாயே
அதை ஆஃப் பண்ணி வைங்க, இங்க ரெக்கார்ட் ஆகும்.
அம்மா தள்ளி போயிருங்க.
நாமெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பட்டாசோட எவ்வளோ பயப்படும். இப்போ உள்ள பிள்ளைங்கள ரொம்ப தைரியசாலிகள். அது கையில் எடுத்திருக்கான்ல கம்பி மத்தாப்ப, பயமா இருக்குன்னா எதுக்கு வச்ச?
ம் ம் அது ரோட்டுக்கு போகுது.
புதிய வெடி இருக்கா?
குருவி வெடி ஆனா அண்ணா இருக்குல்லப்பா.
இருக்கு.
அடுத்த வாரத்துக்கு இருக்கா?
இதுக்கு
அடுத்த வாரத்துல நான் நீ வாங்கி தர மாட்டேன் சொல்லிட்டேன்.
இதுக்கு மேல குருவி தெய்வம்
அதிக சவுண்ட் வர மாதிரி வைக்காதீங்களா? அதிக சவுண்ட் வர மாதிரி வைக்கல. அது என்னது, பழைய காலத்து குருவி பட்டாசு எங்கள் அப்பாவுக்கு ஆசைக்காக வாங்கணும் பிரதர். வயசானவங்களோட ஆசையை நிறைவேற்றணும்ல.
அம்மா
அவங்க விரும்புறது அந்த ஒரு பட்டாசு தான். அதனால அவங்க ஆசைக்கு வாங்கினா அது காது பிளக்குது. இதில் ஒரு பாப்பாவுக்கு சந்தோஷம், இன்னொன்று அப்பாவுக்கு சந்தோஷம். என் அம்மா இறந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது.
தள்ளிவாங்க குருவி.
அப்பா அப்படியே ஒதுங்கின போல் அப்படியே இருந்தாங்க.
அம்மா தள்ளியா
அவங்கள ஹாப்பி பண்ணணும்ல. ஃபெஸ்டிவல் டேயாவது கொஞ்சம் அவங்க சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக ஒரு சின்ன முயற்சி. பெரியவங்களோட ஹாப்பினஸில் தான்.
அம்மா தள்ளிவாங்க, வெடிக்க போறேன்.
Okay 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 brother, okay, thank you thank you. லைவ்ல வரவங்க ஜஸ்ட் ஒரு ஹாய் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன லைவ் வர்றவங்க எந்த ஊர்லேருந்து வர்றீங்க பார்க்குறீங்க அப்படிங்கிறத ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க.
அதான் அனுபவம்.
மபு பிரதருக்கு ஒரு மபு பிரதர் மெசேஜ் பண்ணாலும் ஹாப்பி. ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் எதுவுமே என்னோட வீடியோஸ்க்கு மேக்ஸிமம் வராது. ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ் வரும்போது கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. அது நல்ல கமெண்ட்ஸாக வரும்போது சந்தோஷமாக இருக்குது. சில லைவ் வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப பேட் கமெண்ட்ஸ்லாம் வரும்.
சரி, அந்த வண்டி எடுத்துங்க தள்ளி. ரோட்ல ஆள்
வண்டிக்கு வந்து சோதனையா? வண்டி சாவிங்க மக்களே, வண்டி சாவி எடுத்துட்டு வா.
ரோட்ல ஆளுக்கு வெளில பட்டு இருந்தாலும் நம்மள
இப்போ வண்டி எங்கே தள்ளிக்கிங்க? ஏற்கனவே மூணு வண்டி இருக்கு.
அங்க குண்டுக்குள்ள எங்க
அங்கேயா? அந்த பக்கமா?
அதனால கேட்ட சாத்திட்டுங்க எடுத்து,
அந்த கேட்ட சத்தனம்.
இந்த கேட்ட சாத்திட்டுங்க எடுத்து.
தள்ளிவா தள்ளிவா. ஏய்
டெய்லி போடுறது இல்லை பிரதர்.
ஓ கடவுளே,
இப்போதான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி ஜஸ்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். வண்டி
அது கூட்டுக்குள்ள வந்து விடு.
குண்டு இல்லப்பா.
அம்மா தள்ளி போங்க. கேட்டு எங்க இல்லைங்க.
கேட்டு இழுக்கண்டா, வண்டி மேல பட்டுற. அம்மா தாயே, என் மேல தீய விட்டுறாதம்மா.
கேட்டு
Hi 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 friends, hi friends. லைவ்ல இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
தள்ளு.
பக்கத்துல பசங்க விட்டு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, பயம் எவ்வளவு பெரிய குச்சியில ப கொண்டா, நான் உடே கொண்டா கொண்டா. தீ எரியுது.
நாங்க பார்த்து விடுங்க. டப்புன்னு
எம்மாங்க ரோட்ல வண்டி ஏறுதாம்மா. ஆ இப்போ உன் மேலதான்.
பத்திட்டு. அம்மா இங்க இங்க
அப்பா அவன் நம்ம வீட்டுல இப்ப ஆடு எல்லாம் இப்ப ஓடி இருக்கான் பயந்து.
எங்க அடிச்சாலும் ஒண்ணும் எதுவும் விடக்கூடாது.
வாங்க.
செனாடு செனாடு கூட வந்து விடுவாங்க.
அதான் கன்சீவ் லேடி ஆடெல்லாம் இருக்கு. ஈஸியாங்க ஓட்ட கருவாச்சி ஃபுல்லா நான் பயந்து படுத்திருக்கோம். ஜோசியம்மா இனி இந்த பெரிய பட்டாசு வைக்காதீங்க. இங்க பாரு, ஜன்னல் திறந்து போட்டிருக்கு. ஆட்டோ இடிச்சிச்சுன்னா
கம்பு வேண்டாம். ஏ கம்பு வேண்டாம்.
பக்கத்து வீட்டுல ஸ்டார் போட்டிருக்காங்க. ஏய் ஜோஷி, என்னம்மா பேசுற?
ஆ ஒண்ணுமே பேசலையே.
நல்ல கையில தீ வச்சிருக்க, நானே வாங்கி சூடு வச்சு விடுவேன். வாயில சூடு வச்சு விடுங்கப்பா. வார்த்தை கடத்தி பேசுனா நீ பேசலையா?
நான் என்ன பேசுனேன்?
இங்க அவ்வளோ ரெக்கார்ட் இருக்கும் நீ பேசுனது. வா, தாத்தாவை திட்டுனதெல்லாம் ரெக்கார்ட் இருக்கும். அம்மம்மா இருந்தனா உனக்கு இப்ப வாயில சூடு வச்சிருக்கோம். உன்னை
அங்கே என்ன போடுவா?
அங்கே இருக்க தீயை கொளுத்தி போட்டுட்டு அதுக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டா. அப்பாக்கு பைக்கு நல்ல தரம் உனக்கு இப்போ. ஓடியா, வழக்கமாறு எடுத்துட்டு வா, முத்தத்தை தூப்போம்.
போதும் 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 போதும். இனி இந்த கம்பி மட்டும் வந்தா போதும். அது குறை போதும்.
ஓடியா ஓடியா.
வேண்டாம் மகனே.
அப்பா அங்க இது
இதுல வா.
Hi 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 friends.
அங்க மரவாங்க வேண்டாம்.
அது வச்சாச்சு. அது வந்து ஒண்ணு மாட்டோம். இது அங்க போச்சு.
அப்போ கோயில் களியில் உண்டு தானே?
அது பயன் பத்தரை மணி.
பத்தரை மணி ஆயிருமோ? லைவ்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யார் ஊர்லெல்லாம் களியில் அடிப்பாங்கன்னு சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லைவ் இதுண்ட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். Happy Christmas and happy new year. இந்த இந்த புல்லட் தான் நேரமே பாவம் அந்த பையன் காலை தூக்கிட்டு போனான்.
உளுந்து போகும்.
போதும்மா, நியூ இயருக்கு வச்சுக்கம்மா. நான் இனி நியூ இயர் வாங்கி தர மாட்டேம்மா.
இதுக்கு இதுவும் ஒண்ணு சேர்த்து நாலு, அஞ்சு அஞ்சு.
நான் அஞ்சாறு
அண்ணா, அதுக்கு பின்னாடி ஒண்ணு வேற.
அது இருக்கட்டு.
இப்ப எனக்கு மணி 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 எட்டு அஞ்சு ஒரே இடத்துல சுட்டா ஒரே நேரத்தில்.
இவன் இன்னும் மத்தியானமே சாப்பிடல.
அம்மா, அந்த செருப்பு எடுங்க.
பட்டாசு சுட்டுட்டு தான் சாப்பிடுவேன்னு சாப்பிடவே இல்லப்பா.
அம்மா, அந்த செருப்பு எடுங்க.
ஆமா, நீ ஒரு பதினொன்று பதினொன்றரை மணி பதினொன்றரை மணி கொண்டு இது இது തന്നെ ആകടിച്ച്
தாத்தா, அந்த செப்பல் எடுங்க.
ஆமாப்பா,
எனக்கு ചപ്പൽ വാങ്ങി தான் நான் കൊണ്ട് ஒளிச்சிட்டு வந்தாங்க.
என்ன தெரியாது. நீங்க நாய்க்குட்டியே இனி சப்பலே வாங்கி கொடுக்கறது கிடையாது இவளுக்கு. ஆமா,
நாய் குட்டி போட்டுனா அது தெருவோட போட்டு நீட்டு விட்டுருக்கணும். அதாச்சு உம்மா உம்மா.
என்ன?
நீங்க தானே வாங்கிட்டு வந்தியா? நாய் வேண்டான்னு சொன்ன பிறகு தூக்கிட்டு வந்தியா?
அப்ப அதுக்கு ரெண்டு செருப்பு வாங்கி அப்ப அது அது இதை கிடையாது.
அது டெய்லி ஒவ்வொரு செருப்பு வாங்கி வாங்க முடியுமா? இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
இது அந்த பழைய
இன்று கர்த்தராய் கிறிஸ்துன்னு ரட்சகர் உங்களுக்காக எங்க வீட்டுல எங்க ஊர்ல பிறந்திருக்கிறார்,
என்ன?
எங்க உள்ளத்துல பிறந்திருக்கிறார், உங்கள் உள்ளத்திலும் பிறந்திருப்பார் என்று நம்புகிறோம். அன்பா இருப்போம். அன்பு தான் எல்லாம். ஆனா உண்மையான அன்பு கொடுங்க. ஆனா எல்லாரும் உண்மையான அன்பை தருவாங்கன்னு மட்டும் நம்பிடாதீங்க.
வேற
நம்ம கொடுக்குற அன்பு உண்மையா இருக்கட்டும்.
ரெண்டு ரெண்டு
அடுத்தவங்க கொடுக்குற அன்பு
ஒன்று பாரு.
உண்மையா இருக்குங்கிறதுல நிச்சயம் இல்லை.
வேற இருக்கு.
அது சேர்த்தாச்சியா?
One day celebration. Christmas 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 வந்து கிறிஸ்மஸும் முடிஞ்சே போகுது. இது நியூ இயர். நியூ ஏம்மா என்னம்மா
என்னங்க?
வேண்டாம்.
பிடிங்க ஒண்ணு. ஏ happy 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 new year.
Happy new இயரா? Happy Christmas, happy new year. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் டிசம்பர் இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு ஆறு நாள் ஆறு நாள் இருக்குது. அந்த ஆறு நாளில் கூட இந்த வருஷத்துல நடக்காத நல்ல விஷயங்கள்லாம் எல்லாருடைய லைஃப்ல நடக்கணும். இந்த வா வருஷம் முடியதுக்குள்ளாட இந்த வருஷம் ஒரு பெஸ்டான வருஷமா எல்லாருக்கும் அமையணும். புது வருஷம் நல்ல ஒரு பெஸ்ட்டான வருஷமாக ஆரம்பிக்கணும்.
Happy happy happy
எல்லா வருஷத்துலேயும் ஒரு சோகமான வருஷம்னு ஒன்று இருக்கும். அதே போல் என்னோடய லைஃப்பில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஓட சேட் வருஷம்.
தாத்தா ஆ ஏ ஒய் புள்ளி
ஏன்னா எங்கள் அம்மா எங்களை விட்டு தவறின வருஷம். இன்னைக்கு ஃபீல் ஆச்சு, இன்னைக்கு நம்ம அம்மா நம்ம கூட இருந்திருக்கலாம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம அம்மாவும் ஷேர் பண்ணியிருக்கலாம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. நிறைய பேர் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பீங்க. யாரெல்லாம் அந்த ஃபெஸ்டிவல் சந்தோஷமான ஹாப்பி டேஸ் கொண்டாடும் போது நமக்கு ரொம்ப வேண்டியவங்க நம்ம கூட இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
அது வேற பின்னாடி.
Happy happy Christmas. லைவை க்ளோஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் லைவில் சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் and happy new year. Thank you thank thank you.
Happy happy Christmas.